சேலம் பொன்னம்மாப்பேட்டையில் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம். பத்தாவது கோட்ட துப்புரவு பணியாளர்கள் உட்பட ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் கறிவிருந்து வழங்கிய அசத்திய மாமன்ற உறுப்பினர் கைவலிங்கம். சேலம் மத்திய மாவட்ட திமுகவின் பொன்னம்மாப்பேட்டை பகுதி திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் சேலம் பொன்னம்மாப்பேட்டை அருகே சீலவாரி ஏரி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சர் கருணாநிதி ஸ்டாலின் மற்றும் சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் சேலம் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் ராஜேந்திரன் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த பொது உறுப்பினர்களின் கூட்டத்திற்கு பொன்னம்மாப்பேட்டை பகுதி திமுக செயலாளரும் பத்தாவது கோட்டை திமுக மாமன்ற உறுப்பினருமான டைவலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுவை உட்பட நாற்பதிற்கு நாற்பது வென்றதைப் போல விரைவில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சேலம் மத்திய மாவட்டம், கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம் என அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒன்றிணைந்து மூச்சுடன் பாடுபட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக அனைவரும் முனைப்புடன் செயல்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு முக்கிய முடிவுகள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்டன. இதனை அடுத்து சேலம் மாநகராட்சியை பொறுத்தவரை அறுபது கோட்டங்களை உள்ளடக்கிய மாமன்ற உறுப்பினர்கள் இருந்த போதிலுமே கூட பத்தாவது போட்ட மாமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்த தெய்வலிங்கம் எப்பொழுதும் சற்று வித்தியாசமானவரே. காரணம், இன்று நடைபெற்ற பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் பத்தாவது கோட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் ஒப்பந்த பணியாளர்கள் உட்பட கூட்டத்தில் பங்கேற்ற சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு தனது சொந்த செலவில் கறி விருந்து வழங்கி அசத்தியதோடு பசியை போக்கிய உத்தமன் என்று ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களும் பாராட்டுகளை பெற்றனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் மத்திய மாவட்டம் பொன்னம்மாப்பேட்டை பகுதி ஒன்பதாவது கோட்டத்தின் சார்பாக இன்று பொது உறுப்பினர் கூட்டம் நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைக்கி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சுமார் இருநூ இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மற்றும் இங்கே அசைவ விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டு தொண்டர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் இன்றைக்கி ஒரு விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டது. உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். நமது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எனது கோட்டத்தின் சார்பாக சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குகள் பெற்றுத் தந்தமைக்கும் அவர்களுக்கு நன்றி பாராட்டி இந்த நேரத்தில் எமது பிஎல்ஏ டூஸ் அவர்களுக்கும் கழக உடன்பிறப்புகள், கழக தோழர்கள் அத்துணை பேருக்கும் எனது நன்றி இந்த நேரத்தை தெரிவிக்கும் வண்ணம் இந்த அசைவ விருந்தோடு அவர்களுக்கு என் நன்றியை பரிமாறிக்கொள்கிறேன். உள்ளபடியே உழைத்தவர்கள் என்றும் வீண் போவதில்லை. நமது மாவட்ட கழக செயலாளர்கள் ஆணைக்கிணங்க என்றும் நாம் கழகத்திற்காக உழைப்போம், உறுதுணையாக இருப்போம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமது கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் எப்படி வெற்றி பெற செய்ய வேண்டுமோ அது மாதிரி சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு தொகுதியிலும் நிச்சயம் வெற்றி பெறுவோம், ஆதரிப்போம். உதயசூரியன் உதயசூரியன் இந்த நேரத்தை சொல்லிக்கொண்டு எனது வாய்ப்புக்கு நன்றி.
இந்த விருந்து அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருக்கும் ஊக்குவிக்கின்ற வகையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு போட்டோம்னாக்கா அந்த ரோடு போடுற அந்த பணியாளர்களாக்கா அந்த ரோடு முடியும் பொழுது ஒரு இரநூறு இருபத்தஞ்சு பேர்த்துக்கு நான் அசைவ விருந்து பரிமாறுவேன். அதே மாதிரி ஒரு தூய்மை பணியாளரை வைத்து நம்ம ஒரு வேலை செய்யணும் அப்படின்னாக்கா அந்த வேலை முடிந்தவுடன் தூய்மை பணியாளருக்கும் அந்த அசைவ விருந்து படைக்கின்றது என்னுடைய நோக்கம். இன்றைக்கும் பாருங்கள், அசைவ விருந்து சாப்பிட்றதுக்காக தூய்மை பணியாளர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்களையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி எந்த பணியாக இருந்தாலும், நம்ம கழகத் தோழர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கௌரவிக்கின்ற வகையில் அந்த அசைவ விருந்து என்பது அவருக்கு ஒரு சிறிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் நானும் அவர்களுக்காக உழைக்கின்ற அந்த நோக்கத்தோடு அந்த அசைவ விருந்து படைத்து இன்று பரிமாறிக்கிட்டு இருக்கிறோம். தான் வரும் காலகட்டத்தில் இரு இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நமது கழக தலைவர் யார் ஆணைக்கிறங்க, எனது மாவட்ட கழக செயலாளர் ஆணை.
இந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கும்?